ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Shreemythu naturalvlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருமே தமிழ்லையில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. கண்டிப்பாக கார்டனிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு வந்து என்னென்னு தெரிஞ்சிருக்காது. இது வந்து வெர்மி கம்போஸ்ட் தான், மண்புழு உரம். ரொம்பவுமே செடிகளுக்கு வந்து நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே இந்த வெர்மி கம்போஸ்டில் இருக்குது. 9 வகையான இந்த விட்டமின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி மேங்கனீஸு, மெக்னீஷியம், காப்பர், போரான் இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம செடிங்களுக்குமே இது கொடுக்கும்போது செடிகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம செயற்கையான முறைகள் போகாமல் கெமிக்கல் அதெல்லாம் சேர்க்காம நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மண்புழு உரம் தான் இது. இது எல்லா ஃபெர்டிலைசர்ஸ் கடைகளிலுமே கிடைக்கும். உரக்கடைகள்லாம் கேட்டிங்கன்னா இந்த ஒரு பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா தான். நீங்கள் நிறைய செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கிக்கோங்க. நம்ம காய்கறி செடிகள்லாம் வச்சுருப்போம், பூச்செடிகள்லாம் வச்சுருப்போம். எல்லா விதமான செடிகளுக்குமே இந்த வெர்மி கம்போஸ்ட் வந்து கொடுக்கலாம். அது வந்து பார்க்கறதுக்கு மண் மாதிரி தான் இருக்குது. கையில் வச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம பவுடர் ஃபார்மில் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செடிங்கள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா வெர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். செடிங்களுமே நல்லா ஆரோக்கியமாக வளரும். முக்கியமாக காய்கறி செடிகள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசர்லாம் போகாமல் இந்த மாதிரி இயற்கையான ஃபெர்டிலைசர் மூலமாக உங்களுடைய காய்கறி செடியெல்லாம் விளைவிச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கும் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ எல்லா காய்கறிகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் கண்டிப்பாக கலக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி வீட்லேயே ஓரளவுக்கு செடிகள்லாம் வச்சு வளர்க்கும் போது நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம், நம்ம வீட்டு குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுக்காக தான் வாங்க இது எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மண்ணை வந்து நல்லா வந்து நம்ம எந்த ஒரு செடி வச்சுருந்தாலும் பாட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த செடி சுற்றி இருக்கிற மண் எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி நம்ம ஃபோக்கெலாம் இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி வச்சு நல்லா நம்ம இங்கே வந்து அந்த மண்ணை வந்து கிளறி விடணும். கிளறி விடும்போது உள்ள அடியில் இருக்கிறது எல்லாமே வந்து மேலே வரும். ஸோ நீங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய பாட் அப்படின்னா நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொடுங்க. கொடுத்து நல்லா அந்த மண்ணை வந்து சுற்றி இருக்கிற மண்ணையும் சேர்த்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விடணும். நீங்கள் எத்தனை பாட் வச்சுருக்கீங்களோ அத்தனை பாட்லேயுமே எப்போவுமே மண்ணை வந்து இந்த மாதிரி லூசன் பண்ணி விடுங்க. லூசன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா தான் அந்த செடிக்கு வந்து உள்ள காற்று வந்து நல்லா போகும். இல்லைன்னா மண் வந்து இறுகி போய் அப்படியே மண் செட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எந்த ஃபர்டிலைஸ் கொடுத்தாலுமே யூஸ் கிடையாது. ஸோ நீங்கள் அந்த மண்ணை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விடணும். அது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கூட பண்ணலாம், இல்லை 20 டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த கம்போஸ்ட் எப்போல்லாம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் கொடுங்க, பெட்டராக இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த வெர்மி கம்போஸ்ட் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நம்ம செடி வந்து நல்லா பசுமையாகவும் வரும், க்ரீனிஷாக இருக்கும். எவ்வளோ செடி வச்சுருக்கீங்களோ எல்லா செடிக்குமே அந்த மாதிரி நான் சொல்கிற இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து அந்த செடியை சுற்றி இருக்கிற மண் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வச்சு நல்லா மண்ணை வந்து கிளறி விட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து வந்துடும். மண்ணுமே வந்து எப்போவுமே செடிங்களுக்கு வந்து லூசனாக இருக்கணும். செடி மண் வந்து ரொம்ப கட்டியாக இறுகுன மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா செடி வளர்ச்சியே இருக்காது. வேர் வந்து அடியில் வந்து ராட்டாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் செடியே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ என்கிட்ட இருக்கிற மண்ணெல்லாம் பாருங்கள், நல்லா வந்து நான் கிளறும் போதே நல்லா லூசனாக இருக்கும். அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விட்டிங்க அப்படின்னா செடியுமே வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதை பாருங்கள், இது மாதிரி எல்லா செடிகளுக்குமே கொடுங்க. சின்ன சின்ன செடிகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். இது வந்து நம்ம பெரிய பெரிய தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருமே இந்த வெர்மி கம்போஸ்ட் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க. இதோட விலையுமே அதிகம்லாம் கிடையாது, ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இன்னுமே அரசு வச்சுருக்கிற ஃபர்டிலைசர்ஸ் கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே கம்மியான விலைக்கே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசினுடைய மாடி தோட்டம் வைக்கிறதுக்காக அவங்களே சலுகைகளும் கொடுக்குறாங்க. அது ஒரு பரிசு தொகுப்பு மாதிரி. அதில் கோகோபீட் வந்துடும், வெர்மி கம்போஸ்ட்டு, மண், காய்கறி விதைகள் எல்லாமே கொடுக்குறாங்க. மாடித்தோட்டம், அரசினுடைய மாடித்தோட்ட தொகுப்புன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதிலலாம் கம்மியாக இருக்கும் ரொம்பவுமே ரேட்டு, எல்லாருக்குமே கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட இருக்கிற எல்லா செடிகளுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி மண்ணை லூசன் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து தூவ ஆரம்பிச்சிட்டேன். இந்த வெர்மி கம்போஸ்ட் வந்து மண்புழு உரம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, நம்ம வேஸ்ட் காய்கறிகள் இல்லை மாட்டுச்சாணம்லாம் வச்சு ரொம்ப நாளைக்கு வந்து மக வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நல்லா மண்புழுவெல்லாம் விடுவாங்க. அதுவே ஒரு சிலர் வந்து பெரிய பண்ணை வச்சுருக்கவங்களாம் மண்புழு விட்டு ரெடி பண்ணுவாங்க. ஒரு சிலர்லாம் சின்ன சின்னதாக வச்சுருக்கவங்களாம் காய்கறிலாம் போட்டு வேஸ்ட்டு போடும்போதே அது வந்து நல்லா மக்கி அதில் மண்புழு ஃபார்ம் ஆகி அது மூலமாக சிதைச்சி வர்றது தான் இந்த வெர்மி கம்போஸ்ட்டு. ரொம்பவுமே யூஸ்ஃபுல். இது வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் மாதிரிலாம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. இப்போ விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே மோஸ்ட்லி இது மாதிரி வந்து பண்ணை மாதிரி வச்சுட்டு அதில் வந்து ரெடி பண்ணுறாங்க மண்புழு உரம். ரொம்ப வந்து நல்ல ரேட்டுக்கு வந்து விற்பனை பண்ணுறாங்க. உங்களுக்குமே பக்கத்தில் எங்கேயாவது கிடைச்சிச்சு அப்படின்னா டேரெக்டாகவே போயிட்டு அந்த மாதிரி வாங்கி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ் வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. நம்ம என்ன தான் கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணாலுமே அப்போதைக்கு வந்து நல்லா வந்து க்ரோத் இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய வந்து ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸோ கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி நம்ம ஆர்கானிக்காக போகும்போது நம்ம என்ன சொல்கிறது, இயற்கையோடு சேர்ந்த மாதிரி நம்மளும் போகும்போது நம்ம பிளான்ட்ஸுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டிலலாம் வைக்க முடியும்னு நினைக்கிறோம். நாங்களாம் வாடகை வீட்டில் இருக்கிறோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பிளான்ட்ஸ் தான் வச்சுருக்கோம். நீங்களாம் சொந்த வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நமக்கு தேவையான ஒரு காய்கறிகளோ பழங்களோ இல்லை முக்கியமான கீரை வகைகள் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போல்லாம் எல்லாமே கெமிக்கல் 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 தான் எங்கே பார்த்தாலுமே. காய்கறியிலேருந்து கீரையிலேருந்து பழங்கள்லேருந்து எல்லாமே. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தேவையானதை நம்மளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓரளவுக்கு என்னோடய பிளான்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஃபர்டிலைசர்ஸ் கொடுத்துட்டேன். அதேமாரி நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து அப்போவே வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து கீழே இறங்கிடணும்.
ஜஸ்ட் ஈரப்பதம் மட்டும்தான் அந்த மண்ணில் வந்து இருக்கணும். தண்ணி வந்து எக்காரணத்தை கொண்டும் பிளான்ட்ஸில் வந்து தேங்காத மாதிரி பார்த்துக்கோங்க. பாட்டுமே சூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பேக் கீழே வந்து ஹோல்ஸ் இருக்கணும். ஹோல்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் செடி வந்து கொஞ்ச நாளுக்குள்ளவே ராட்டாகி வேஸ்ட்டாக போய்டும். அப்புறம் முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு என்னோடய பால்கனி ஃபுல்லாக. அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கே 1.5 ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இது மாதிரி தான் என்னோடய பால்கனி இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்த உடனே, எந்த ஃபர்டிலைசர்னு கிடையாது, எந்த ஃபர்டிலைசர்ஸ் கொடுத்தாலும் கண்டிப்பாக வாட்ரு வந்து ஊற்றணும். பாட் ஃபுல்லாகவே ஊற்றுங்க. அந்த வாட்ரு வந்து ட்ரைன் ஆகி போயிடணும்.
அதுக்கப்புறம் போர்ட்டிகோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் பிளான்ட்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இது மாதிரி தான் இருக்கும் என்னோடய போர்ட்டிகோ வந்து. நம்மக்கிட்ட இருக்கிற பிளான்ட்ஸோட நேமு இது எல்லாமே எங்கே நான் பை பண்ணேன், இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அப்புறம் ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருக்கும், என்ன மண் கலவை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே வந்து நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த பிளான்டர் வைக்கிற அந்த ஸ்டாண்ட் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதுவுமே நான் ரிவ்யூ ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லலாம் வச்சு உருளிலாம் வச்சு அதுக்கு பக்கத்தில் மணி பிளான்ட்டோ இல்லை வேறு ஏதாவது பிளான்ட் வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவுமே சரி. அப்புறம் அந்த கீழே இன்னொரு ஸ்டாண்டு, பிளாக் கலர் ஸ்டாண்ட் இருக்குது இல்லைங்களா, துளசி பாட்டு கீழே, அதுவுமே நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். எல்லாமே மீஷோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுப்பாங்க. அதனால தான் நான் மோஸ்ட்லி மீஷோ வந்து வாங்குவேன். ஏன்னா அங்கே வந்து அஃபோர்டபுளாகவும் இருக்கும். வாங்குகிற பொருட்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து குவாலிட்டியாகவுமே இருக்குது. நம்ம வந்து ஒரு மீடியமான ஃபேமிலிக்கெலாம் கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் ஓகேவாக இருக்கும். அமேசானு, ஃப்ளிப்கார்ட்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான். ஆனால் மீஷோவில் கொஞ்சம் கம்மியாக தான், அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் திங்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மீஷோவில் வந்து வாங்குங்க. ஓகே, அவ்வளோதான். குளிச்சு முடிச்சாச்சு. ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பிளான்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்மளோட கார்டன் இப்படி தான் இருந்துச்சு. என்னோடய வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கப்புறம் நான் எதனா தவறாக சொல்லியிருந்தாலும் எனக்கு வந்து வீடியோவில் பின்னாடி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்மளோட ரோஜா வந்து மாடி தோட்டத்தில் இருக்குது. ரோஜா செடிங்கள் ஒரு 3 செடி இருக்குது. அதுக்கு வந்துமே வந்து ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துருந்தேன். பட் அது வந்து இதில் ஆட் பண்ண முடியல. அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஓகே, ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்ததுலேருந்து க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ண வரைக்குமே இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஓகே, என்னோடய வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Shreemythu naturalvlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.